அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். எல்லா புகழும் தூணின் ஜீவான் படைத்த ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ். நம்ம சூரத்துல் பய்யினா பார்த்துட்ருக்கோம். ஆறு வசனங்கள் கம்ப்ளீட் பண்ணிருக்கோம். இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கான வகுப்பில் ஏழாவது வசனம் நம்ம பார்க்க போகிறோம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னல்லதீன ஆமனூ வஅமிலுஸ் ஸாலிஹாத்தி உலாயிக ஹும் கைருல் பரிய்யா. இன்ன நூன் முஷத்ததா குன்னா செஞ்சு ஓதணும். லாம்ல ஷத்தா இருக்குது, அழுத்தம் கொடுக்கணும். கூடவே ஷம்சியாங்கிறதுனால இந்த இடத்துல நம்ம சேர்த்து ஓதிடுவோம். இன்னல்ல தீன யா மத்தா மத்துல் அஸ்லி இரண்டு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுத்து ஓதணும். இந்த இடத்துல அலிஃப் மத்தா ஆ, இந்த இடத்துல வாவ் மத்தா நூ, இரண்டு இரண்டு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுக்கணும். ஆமனு. இது இந்த அலிஃப் மேலே வட்டம் இருக்கும்போது நான் சொல்லியிருக்கேன் இல்லையா? ஸோ இந்த இடத்துல நீங்கள் அந்த அலிஃபை நீட்ட வேண்டிய அவசியம் இல்லை. வஅமிலுஸ். ஸோ இங்கே வந்து நீங்கள் நினைக்கலாம், இங்கே மத்தா தானே இருக்குது, வாவ் மத்தா, அப்போ ஏன் அவங்க அமிலூ சாலியாத்தி சொல்லலை அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். மத்தை தொடர்ந்து அடுத்த வார்த்தையில் சுக்கூன் அல்லது ஷத்தா வந்துச்சுன்னா, ரிப்பீட் பண்ணுறேன், மத்தை தொடர்ந்து அடுத்த இருக்கக்கூடிய வார்த்தையில் சுக்கூன் அல்லது ஷத்தா வந்துச்சுன்னா மத்து இல்லாமல் போயிடும். மத்தை கன்சிடர் பண்ண கூடாது. அதனால தான் நம்ம இந்த இடத்துல அமிலுசான்னு சொல்கிறோம், அமிலூசுன்னு சொல்லலை. சரிங்களா? ஸோ ஸோ இந்த இடத்துல ஷம்சியா சேர்த்து ஓதணும், ஷத்தாக்குரிய அழுத்தமும் கொடுக்கணும், கூடவே அலிஃப் சகீரா இரண்டு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுக்கணும். ஹாவ்லேயும் என்ன இருக்குது, அலிஃப் சகீரா தான், இரண்டு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுக்கணும். உலாய்க்க. ஸோ இந்த இடத்துல நிறைய பேர் பண்ணுற தவறு என்ன, ஊலாய்க்கன்னு சொல்கிறது. இங்கே வாவு மத்தா இருக்குது அப்படின்ட்டு. ஸோ இங்கே கவனிச்சிங்கன்னா அந்த வட்டம் மாதிரி சர்க்கிள் மாதிரி கொடுத்துருக்கோம், இங்கேயே கொடுத்துருக்கா. ஸோ இங்கே நம்ம நீட்டணுமா? இல்லை இல்லை, அதே மாதிரி இங்கேயே நீட்ட வேண்டிய தேவையில்லை. உலாய்க்க ஒன்லி. இந்த இடத்துல மத்தை தொடர்ந்து ஒரே வார்த்தையிலே ஹம்சா இடம் பெற்றிருக்கு. ஸோ மத்துல் முத்தசில் ஐந்து ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுத்து ஓதணும். ஹும் மீம் சுக்கூனுக்கு அப்புறமா ஹா, இது ஹா ஷஃபவி, உள்ளதை உள்ள மாதிரி ஓதணும், குன்னா செய்யக்கூடாது. ஹா வந்து வல்லின எழுத்து, அதற்கான உச்சரிப்பு கொடுக்கணும். ரா தம்மா பேச்சு வந்திருக்கு, வல்லினமாக ஓதணும். லாம் சுக்கூன் இருக்கு, கமரியா சேர்த்து ஓதிடணும். ரா கெஸ்ரா பேச்சு வந்திருக்கு, மெல்லினமாக ஓதணும். யால ஷத்தா இருக்குது, அழுத்தம் கொடுக்கணும். வசனத்துடைய முடிவில் தா மர்பூத்தா வந்திருக்கு, ஹா சாக்கினா மாற்றி ஓதணும். கூடவே ஹம்சுடைய சட்டம் காட்சியை வெளிப்படுத்தி கம்ப்ளீட் பண்ணிடணும். ஓகே, வசனத்தை ரிப்பீட் பண்ணலாமா? பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். إن الذين آمنوا وعملوا الصالحات أولئك هم خير البرية. அல்ஹம்துலில்லாஹ். அடுத்த வசனம் இன்ஷா அல்லாஹ் நாளை வகுப்பில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.